அமைச்சர் கே நேரு அவர்கள் அவர் வந்து அவருடைய துறை சார்ந்த அந்த பணிகள் வழங்கக்கூடிய அந்த நியமன ஆணையில நிறைய முறைகேடு பண்ணியிருக்காரு, ஊழல் பண்ணியிருக்காருன்னு சொல்லி அமலாக்கத்துறை தமிழக காவல்துறைக்கு கடிதம் எழுதியிருக்காங்க.
மண்ணெண்ணைக்கு திண்டாட்டம், மந்திரிகளுக்கு கொண்டாட்டம்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுகளில் இதே திமுக வந்து அன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிற போது சுவர் விளம்பரங்களை கரிக்கட்டையால் கூட எழுதி கேவலப்படுத்தினார்கள். இப்போ மெட்ரோ போடுறாங்கல்ல, குழி நோண்டுறாங்கல்ல, ஆழமாக நோண்டுறாங்க, நூறு அடிக்கு கீழே தளம் அமைக்க போகிறாங்க. இந்த மண்ணெல்லாம் எங்கே போகுது? என்னைக்காவது நம்ம அதை யோசிச்சிருக்கிறோமா? பெரிய பெரிய உள்ள கிட்டத்தட்ட ஏக்கர் கணக்கில் நோண்டிட்டாங்க, நூறு மீட்டர் நூறு அடிக்கு. அங்கே அமைச்சர் கே என் நேரு அவர் பையன் வாரிசுகளை அப்படியே கொண்டு வந்துட்டாங்க எல்லாருமே.
அமைச்சர்கள் எல்லாம் தங்களுடைய வாரிசுகளை
கொண்டு ஒரு சில பேர் தான் இன்னும் கொண்டு வராமல் இருக்கிறாங்க. அவங்க காலமும் நேரமும் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா தோத்துவிட்டோம்னா பிள்ளைக்கு அவமானமாக போயிடும், நம்மளுக்கும் அவமானம்னு கொஞ்சம் பொறுமை காத்திருக்கிறார்கள். அப்போ
சட்டப்படி சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குல்ல சார், அதை ஃபாலோ பண்ணணும்ல.
இல்லை இல்லை சட்டப்படினா எனக்கு ஒன்று புரியலைங்க. எல்லாத்துக்கும் சட்டத்தை நீங்கள் நிலைநாட்டலாம். சட்டத்தை மீறி நடப்பவர்களுக்கு எப்படி சட்டம் நேர்மையாக நடக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அத்து மீறதை தவிர வேறு வழி இல்லை.
அவங்க தான் வெள்ளை அறிக்கை கேட்டா வெள்ளை பேப்பர் எடுத்து காட்டுறாங்களே சார்.
இல்லை, அதை வெள்ளை பேப்பர் அவங்களுக்கு அதை தான் தெரியும். அவங்க வெள்ளை அறிக்கை கேட்பாங்கல்ல, அப்போ வந்து வெள்ளை பேப்பர் காட்டினா என்ன வருமுங்கிறத நம்ம பார்க்குறோம். உங்கள் நீங்கள் வாங்க, எதிர்கட்சியாக வருவீங்க, அல்லது ஒரு நாலு எம்எல்ஏக்களை உள்ளே அனுப்பி விடுங்க. இந்த நாலு எம்எல்ஏவும் கதறும் போது நாங்கள் பதிச்சு தங்கம் தென்னரசு, இந்த சேகர் பாபுன்னு ஒருத்தர், அதுக்கப்புறம் இன்னொரு ரெண்டு அமைச்சர், அதாவது கே கே என் நேரு, அதுக்கப்புறம் வந்து பொன்முடி முன்னாள் அமைச்சர், இவங்கெல்லாம் இதில் தலையிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் பெரிய கையாளுக தான். கே என் நேரு அவர்களும் மாறி மாறி, அதுக்கப்புறம் சேகர் பாபு போன்றவர்கள்லாம் வருஷத்துக்கு ஒருத்தர் பேசிடுவாங்க. நலத்திட்டங்கள் மிகச்சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது, நாலாயிரம் கோடி திட்டம் அப்படின்னு முதலாம் ஆண்டு பேசினாங்க. ரெண்டாவது ஆண்டு பேசினாங்க, பாதி திட்டங்கள் நிறைவேறிவிட்டது, இனிமேல் மழைநீர் தேங்குவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு ரெண்டு ரெண்டாவது கட்டத்தில் பேசினாங்க. தெளித்தவர்கள், ஊழலில் திகைத்தவர்கள் கோடி கோடியாக கொள்ளையடிப்பதை குறிக்கோளாக மட்டுமே வைத்துக்கொண்டு என்னென்ன துறை இருக்கோ எல்லாத்துலையும், நான் ஆரம்பத்தில் உங்கள்கிட்ட சொன்னேன்னு நினைக்கிறேன், மெட்ரோக்கு உள்ளே இருந்து குழையிற மண்ணை எங்கே கொண்டு போகிறான்னு இந்த அரசு எங்களுக்கு பதிச்சு.
யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு முகில் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக அமைச்சர்கள் ஒவ்வொருத்தர் மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டுகள் நாளுக்கு நாள் பெருக்கிட்டு வர்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா அமைச்சர் கே நேரு அவர்கள் அவர் வந்து அவருடைய துறை சார்ந்த அந்த பணிகள் வழங்கக்கூடிய அந்த நியமன ஆணையில நிறைய முறைகேடு பண்ணியிருக்காரு, ஊழல் பண்ணியிருக்காருன்னு சொல்லி அமலாக்கத்துறை தமிழக காவல்துறைக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. இதன் மூலமா ஊழல் வழக்குல கே என் நேரு அவர்கள் சிக்குவதற்கான பெரிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதோட பின்னணி என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
மண்ணெண்ணைக்கு திண்டாட்டம், மந்திரிகளுக்கு கொண்டாட்டம்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுகளில் இதே திமுக வந்து அன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிற போது சுவர் விளம்பரங்களை கரிக்கட்டையால் கூட எழுதி கேவலப்படுத்தினார்கள். ஆனால் அன்றைக்கு உண்மையிலேயே கச்சா எண்ணெய் கொள்முதல் சரிவர அகில இந்திய அளவில் நடக்காமல் இருந்தபோது கூட இவர்கள் அந்த வாசகத்தை எழுதுகிறார்கள். இப்போ அமலாக்கத்துறை வந்து ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கு. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே குடும்ப அரசியலாக இருக்குது. இப்போ ஆண்டு கொண்டிருப்பவர்களே, சென்னையில் முதல்வர், துணை முதல்வர், அங்கே அமைச்சர் கே என் நேரு, அவர் பையன், வாரிசுகளை அப்படியே கொண்டு வந்துட்டாங்க எல்லாருமே.
அமைச்சர்கள் எல்லாம் தங்களுடைய வாரிசுகளை
கொண்டு ஒரு சில பேர் தான் இன்னும் கொண்டு வராமல் இருக்கிறாங்க. அவங்க காலமும் நேரமும் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா தோற்றுவிட்டோம்னா பிள்ளைக்கு அவமானமாக போயிடும், நம்மளுக்கும் அவமானம்னு கொஞ்சம் பொறுமை காத்திருக்கிறார்கள். இல்லைன்னா எல்லா பிள்ளையும் பேர பிள்ளை வர இறக்கி விட்ருவாங்க. இது திமுகவுடைய முக்கியமான ஒரு அஜெண்டா இருக்குது. இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி என்னென்னா, அறுநூற்றி முப்பத்தி நாலு புள்ளி ஐம்பது கோடி லஞ்சம் வாங்கியிருப்பதாக அமலாக்கத்துறை இன்றைக்கு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறது. யார் மேலே? அமைச்சருக்கேன். அப்புறம் காவேரி ஹாஸ்பிட்டல் வைக்காமல் வேறு என்ன வைப்பானுங்க? வைகை ஹாஸ்பிட்டலையும் இனிமேல் தொடங்குவானுங்க. கோதாவரி அணையை மட்டும் இல்லை, நர்மதை அணையும் மட்டும் இல்லை, சிந்து நதி மருத்துவமனை கூட இங்கே வைப்பாங்க. சிந்து மருத்துவமனை அப்படின்னு கூட வைப்பாங்க. கோடி கோடியாக கொள்ளையடிக்கிற கூட்டத்திற்கு தலைமை பண்பு ஏற்றிருக்கிறவர் இன்றைக்கி வந்து கே என் நேரு தான். அதுக்கப்புறம் தான் மற்ற அமைச்சர்கள்லாம். இதில் வந்து அதிலே நீங்கள் வந்து தலைவர் பதவி வந்து கே என் நேரு, ஊழல் துறைக்கு வந்து தலைவர் பதவி வந்து கே என் நேரு, பொதுச் செயலாளர் பேர் ஏவா வேலு, துணை பொதுச் செயலாளர்கள் ஒரு அஞ்சு பேரை சேர்க்கலாம். துரைமுருகன், அப்புறம் வந்து இங்கே ரவுடித்துறை அமைச்சர் சேகர் பாபு, அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சட்டத்துறை அமைச்சர்னு ஒன்று ஒருத்தர் இருந்துட்டு இப்போ கனிம வளத்துறைக்கு மாற்றிருக்காங்க, ரகுபதினு ஒருத்தர். இவங்க எல்லாம் துணை அமைச்சர்கள் ஊழல்துறை நிர்வாகத்துக்கு. ஆக இன்றைக்கு இன்னும் வந்து இன்னும் ஒரு ஆறு மாதம் அடி அடின்னு அடிக்க போகிறானுங்க எல்லாத்துலேயும் கொள்ள. உங்களுக்கு ஒரு கேள்வியை நான் வைக்கணும்னு விரும்புகிறேன். மெட்ரோ திட்டம் போடுறாங்களா? இப்போ மெட்ரோ போடுறாங்கல்ல, குழி நோண்டுறாங்கல்ல, ஆழமாக நோண்டுறாங்க, நூறு அடிக்கு கீழே தளம் அமைக்க போகிறாங்க. இந்த மண்ணெல்லாம் எங்கே போகுது? என்றைக்காவது நம்ம அதை யோசிச்சிருக்கிறோமா? பெரிய பெரிய உள்ள கிட்டத்தட்ட ஏக்கர் கணக்கில் நோண்டிட்டாங்க, நூறு மீட்டர் நூறு அடிக்கு. இதுவரை எவனும் கேட்கல, எங்கடா அந்த மண்ணெல்லாம் எங்கே போகுது, இரவோட இரவாக எங்கே கொண்டு போகிறீங்க, எங்கே கொண்டே கொட்டுறீங்க, அள்ளி வாங்கி கொண்டே கொட்டுறீங்கன்னு சொன்னால் அதுக்கு என்ன விலை வச்சு விற்கிறீங்க? இதெல்லாம் நம்ம என்றைக்காவது கேள்வி கேட்டிருக்கிறோமா? இதெல்லாம் நோண்டி எடுக்க போகிறோம், விரைவில் அதுக்கான விஷயங்கள்லாம் வரும். அப்படி இருக்கும்போது இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி என்னென்னா, கிட்டத்தட்ட தமிழக நிர்வாக நகராட்சி சார்பிலையும் குடிநீர் வழங்கல் திட்டத்திலையும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு பணியிடங்களில் ஒவ்வொரு பதவிக்கும் இருபத்தஞ்சி லட்சம் ரூபாய். அப்படி என்றால் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு இண்டு ஐயாயிரம் நீங்கள் போட்டிங்கன்னா இருபத்தையாயிரம் போ இருபத்தஞ்சி லட்சம் போட்டிங்கன்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட அறுபத்தி மூணாயிரம் கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா வருது. எங்கேயா கொண்டே சேர்க்குறீங்க? எங்கேயா கொண்டே பதுக்குறீங்க? என்ன இது நாடா இல்லை நாதாரிகள் ஆளுகிற நாடா இல்லை மக்களாட்சி தத்துவமா? என்னத்தை கொண்டே சேர்க்க போறீங்கன்னு தெரியல. டேய், செத்து போனீங்கன்னா ஆறு அடி தாண்டா, ஆறு அடி நீளம், ரெண்டு அடி மூணு அடி ஆழம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுடா. பணத்தில் உங்களை புதைக்க போகிறதில்ல. ஆனால் இந்த ஏழைகளை வாட்டி வதைக்கிறது, பொருளாதாரத்தை நசுக்கி இத்தனை லட்சம் கோடிங்கிறீங்க. இன்னைக்கு இருக்கிற திமுக அமைச்சர்கள்ட்ட ஒருத்தன்ட்ட இருக்கிற தொகையை பறிச்சாவே தமிழ்நாட்டு கடனை ஒட்டுமொத்தமாக அடைச்சி முடிச்சிடலாம். அது குறிப்பாக கே நேர்கிட்ட இருக்கிற க பணத்தை எல்லாத்தையும் பறிமுதல் பண்ணோம்னா தமிழ்நாட்டு கடன் க்ளோஸ். அப்போ பணத்தை சாப்பிட்றாங்களா என்னன்னு எனக்கு புரியலை இவங்கெல்லாம். பாருங்கள், அடுத்து இது அழகாக சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இத்தனை கோடியை பதுக்கி வச்சுட்டு அசால்ட்டாக அமைச்சர் பதவியில் உட்காந்துக்கிட்டு இன்றைக்கி அமலாக்கத்துறை ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பு இவங்க வீடுகள் எல்லாம் ஃபுல் ரைடு விட்டாங்க. இந்த அமலாக்கத்துறையை எவ்வளவு பாடுபடுத்தியிருக்கிறாங்கிறது நம்மளுக்கு தெரியும். உச்ச நீதிமன்றம் வரை போய் அதனுடைய முதுகெலும்பெல்லாம் ஒடிக்கிற வேலையெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, தெளிவாக திண்ணமாக இவன் தான் கொள்ளையடித்து வச்சிருக்கிறான்னு ஈடிக்கு தெரியாமல் இருக்காது, பொருளாதார குற்றப்பிரிவுக்கு தெரியாமல் இருக்காது. ஏன் வந்து இப்போ கைப்பற்றப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் எத்தனை கோடி அப்படிங்கிறது இருக்குது. அப்போ
இல்ல, சட்டப்படி சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குல்ல சார், அதை ஃபாலோ பண்ணணும்ல.
இல்லை இல்லை சட்டப்படினா எனக்கு ஒன்று புரியலைங்க. எல்லாத்துக்கும் சட்டத்தை நீங்கள் நிலைநாட்டலாம். சட்டத்தை மீறி நடப்பவர்களுக்கு எப்படி சட்ட நேர்மையாக நடக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அத்துமீறதை தவிர வேறு வழி இல்லை. இத்தனாயிரம் கோடிகளை கொள்ளையடிச்சு கொண்டே வச்சுக்கிட்டு இருப்பான், பார்த்துட்டு இருப்பாங்களா எல்லாரும் மக்கள்? எத்தனை ஆண்டு காலத்துக்கு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது திருட்டு மாடல் ஆட்சியினுடைய இறுதி சடங்கை நடத்தி கொண்டிருக்கிறது. அதில் தான் இப்போ இந்த ஆறு மாதத்தில் இன்னும் நிறைய தெரியுமில்ல உங்களுக்கு, கடலுக்குள்ளோட மிதக்கும் வீடுகள் திட்டம் அப்படின்னு கொண்டு வந்து கடலையே ஆட்டையை போட்டு அங்கேயும் வீடு கட்டுற மாதிரி கட்டி தெர்மாக்கோல்ல கூட கட்டுவானுங்க. அப்புறம் மாற்றிக்குவாங்க, இல்லை இல்லை சிமெண்ட்டில் கட்டினதே கடலில் மிதக்குதுன்னு சொல்லி பலாயிரம் கோடிகளை கொள்ளையடிப்பதற்கு கூட இவங்க திட்டம் தீட்டுவாங்க. பத்து ரூபாய் பாட்டிலுக்கு வச்சதுலேயே எத்தனாயிரம் கோடி இவர்கள் கொள்ளையடித்திருக்கிறார்கள் என்பது நம்மளுக்கு தெரியும். அதுக்கு ஒரு ஊழல்துறை அமைச்சர் இருந்தார், அவர் முன்னாள் ஊழல்துறை அப்போ மாறி இருக்கிறார். எவ்வளவு சித்து விளையாட்டுகளை விளையாண்டுக்கு போய் சிறையிலெல்லாம் இருந்துட்டு வந்தாங்கிறது உங்களுக்கு தெரியுது. அப்போ திட்டமிட்டு இப்போ அமலாக்கத்துறை வந்து இந்த ஒரு துறையை மட்டும்தான் அவங்க கணக்கில் வச்சுருக்கிறாங்க. கே என் நேரு இருக்கக்கூடிய திருச்சி மாநகரத்தில் இப்போ அண்மையில் ஒரு புதிய பேருந்து நிலையம் கட்டியிருக்கிறாங்க தெரியுமா? பிரம்மாண்டமாக நானூறு கோடி செலவில். உண்மையிலேயே அங்கே நானூறு கோடி செலவழிக்கப்பட்டிருக்கிறதா என்பதை வெள்ளை அறிக்கை வெளியிடணும் இந்த அரசு.
அவங்க தான் வெள்ளை அறிக்கை கேட்டா வெள்ளை பேப்பர் எடுத்து காட்டுறாங்களே சார்.
இல்லை, அதை வெள்ளை பேப்பர் அவங்களுக்கு அதை தான் தெரியும். அவங்க வெள்ளை அறிக்கை கேட்பாங்கல்ல, அப்போ வந்து வெள்ளை பேப்பர் காட்டினா என்ன வருமுங்கிறத நம்ம பார்க்குறோம். உங்கள் நீங்கள் வாங்க, எதிர்கட்சியாக வருவீங்க, அல்லது ஒரு நாலு எம்எல்ஏக்களை உள்ளே அனுப்பி விடுங்க. இந்த நாலு எம்எல்ஏவும் கதறும் போது நாங்கள் பதிச்சிடுவோம். அல்லது இந்த ம அந்த நாட்டை ஆளக்கூடிய மகத்தான தலைவர்கள் யாராவது ஒருத்தர் இப்போ ஆள போகிறாங்க, அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. எடப்பாடியாரே ஆண்டாலும் உங்களுக்கு வெள்ளை பேப்பர் காட்டுவாங்க, இல்லை விஜயே ஆண்டாலும் வெள்ளை பேப்பர் காட்டுவாங்க, அதில் மாற்றமே கிடையாது. நீங்கள் அடித்த கொள்ளை இன்னும் ஒரு நாலு மாதத்துக்கு பிறகு மிகப்பெரிய விஷயமாக பேசப்பட போகுது. எத்தனாயிரம் கோடி ஒவ்வொரு துறையும். எனக்கு என்ன ஒன்றும் புரியலைன்னா, அதாவது இந்த ஆட்சியில் இத்தனாயிரம் கோடிகள் கொள்ளைன்னா இனிமேல் வருகிற ஆட்சி அதை உடைக்கணும். எப்படா நீங்கள் இதெல்லாம் திருடுனீங்கன்னு கேட்கணும். அவர்களும் மௌனமாக இருந்தாங்கன்னா அப்போ அவங்களும் கொள்ளையடிக்கிறதுக்கான வேலைகளை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கிற ஒரு கணக்கை மக்கள் மதிப்பு கொடுத்து விடுவார்கள். ஆக இன்னைக்கு கே என் நேரு இந்த இதில் மட்டும் கொள்ளையடிக்கலை. காவிரிக்கரை ஓரத்தில் அவங்க ஊர் இருக்குது, திருச்சி மாநகரம். எங்கெங்க எல்லாம் மண்ணள்ளப்பட்டது, எத்தனை அடினா ஆழம் மண்ணள்ளப்பட்டிருக்கு, முப்பது அடிக்கு இங்கேயே மண்ணள்ளிட்டான். இந்த தொகையெல்லாம் யாருக்கு போணுச்சு? அமைச்சர் அவர் வந்து குடிநீர் மற்றும் திட்ட வளங்கள் துறை அமைச்சராக இருக்கிறார். அவருக்கு எப்படி இத்தனாயிரம் கோடி எங்கே இருந்தெல்லாம் வந்துச்சு அப்படிங்கிறத கண்காணிக்கணும்ல. ஆக இந்த திட்டத்தை ஆய்வு செய்து ஈடி இன்னும் உள்ள உள்ள நுழைஞ்சு வேறு எதுலையும் இவங்க கொள்ளையடிச்சிருக்கிறாங்களான்னு பார்க்கணும். இதை நம்ம பேசலை, அறப்போர் இயக்கம் இன்னைக்கு ஒவ்வொன்றையும் தெளிவாக அவங்க என்னென்னா, அறப்போர் இயக்கம் இத்தனை வருஷமாக நாலரை வருஷமாக அமைதி காத்துட்டு இப்போ நாலரை வருஷம் தேர்தல் நெருங்குகிற போது எல்லாத்தையும் அவுத்து விடுற இடத்துக்கு இப்போ அவங்க வந்துட்டாங்க. நம்ம பார்த்தோம், அந்த அறப்போர் இயக்கத்தினுடைய தலைவர் கூட கைது செய்யப்பட்டிருக்கிறார், தெரியுமில்ல உங்களுக்கு?
ஜெயராமன் அவர்கள்.
ஜெயராமன் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. எதுக்காக கைது பண்ணுறீங்க? உங்கள் அண்டவாளம் தண்டவாளம் எல்லாத்தையும் அவுத்து விடுறதுனாலயா?
இல்ல, அதே அறப்போர் இயக்கம் ஜெயராமன் அவர்கள் இன்னொரு குற்றச்சாட்டையும் வச்சிருந்தாங்க சார். பள்ளிக்கரணை சதுப்பு நிலங்களை வந்து பிளாட் போட்டு விற்கிறதுக்கான அனுமதியை தமிழக அரசு வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சதுப்பு நிலங்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கு அது எவ்வளவு முக்கியத்துவம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த இடத்தையும் பிளாட் போட்டு விற்கிறாங்க அப்படின்னா இங்க என்ன நடக்குதுன்ற ஒரு கேள்வி வருது இல்ல சார்?
கண்டிப்பாக ஈரானில் இந்த திட்டம், அதாவது பவளப்பாறைகள் கீழே இருக்கும், பல்லுயிர் பெருக்கமான ஒரு இடம் தான் சதுப்பு நிலம். இந்தியாவில் வந்து எண்பத்தஞ்சு இடங்கள் கண்காணிக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரே ஒரு இடம்தான் நகரத்தினுடைய நம் நடுமையத்தில் இருக்குது, அதுதான் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்திட்டம். இது வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நானூறு ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட ஒரு மாபெரும் பூமி அது. நீங்கள் அந்த இடத்துக்கு போயிருக்கிறீங்களா?
இல்ல சார்.
நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா பெருங்குடி, வடக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா வேளச்சேரி, மேற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கரணை, தெற்கிட்டும் சூழ்ந்திருக்கும் அப்படியே.
இப்போ இந்த குப்பை தரம் பிரிக்கிறதுல வந்து மலை முகடுகள் உருவாயிருச்சு இங்கே பள்ளிக்கரணையில் கிழக்கு பகுதியில் பெருங்குடி ஓரத்தில். இந்த சாலை திட்டம் ஒன்று போட்டாங்க. பள்ளிக்கரணையிலேருந்து பெருங்குடி இணைப்பு சாலை திட்டம்னு ஒன்று போட்டாங்க. அந்த திட்டத்தில் கிட்டத்தட்ட அறுபது ஏக்கருக்கு மேலே கையகப்படுத்திட்டாங்க சாலைக்குன்னு நெட்டுக்க. இப்போ இந்த மூவாயிரத்தி நானூறு ஏக்கரில் பதினாலு புள்ளி ஏழு ஏக்கர் ஆட்டையை போடுறாங்க. ரெண்டாயிரம் கோடிக்கு இதுக்கு இப்போ திட்டமிட்டாங்க. பெங்களூர்லேருந்து ஒரு நிறுவனம் இங்கே வந்து உள்ளே இறங்குது. இப்போ எப்படா சகதிக்குள்ளே போய் வீடு கட்ட போகிறீங்க? ஏ, கடலுக்குள்ளேயே நாங்கள் பாம்பன் காலத்தை கட்டினவங்க, பாம்பன் பாலத்தை கட்டினோம், என்ன சகதிக்குள்ளே வீடு கட்ட முடியாதா? சதுப்பு நிலம் சரிஞ்சு விழுந்தா எங்களுக்கு என்ன? எங்களுக்கு தேவை பணம். நூறு கோடி ரூபா நாலு அமைச்சர்கள் பங்கு பிரிப்பதில் இன்றைக்கு முனைப்பாக இருக்கிறார்கள். இந்த நாலு அமைச்சர்கள் யாராருன்னா தங்கம் தென்னரசு, நான் சொல்லலை, அறப்போர் இயக்கம் சொல்லுது. தங்கம் தென்னரசு, இந்த சேகர் பாபுன்னு ஒருத்தர், அதுக்கப்புறம் இன்னொரு ரெண்டு அமைச்சர், அதாவது கே கே என் நேரு, அதுக்கப்புறம் வந்து பொன்முடி முன்னாள் அமைச்சர், இவங்கெல்லாம் இதில் தலையிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் பெரிய கையாளுக தான். இப்போ இதில் வந்து என்னென்னா ஆயிரத்தி நானூறு கோடி, ரெண்டாயிரம் கோடி செலவழிக்கிறாங்க. பதினாலு புள்ளி ஏழு ஏக்கரில். இப்போ இன்னொரு திட்டம் என்னென்னா, இங்கே யார் அதிகமாக முன்னாடியெல்லாம் எப்படி டெண்டர் விடுவாங்கன்னா, ஒரு திட்டம் வருது அப்படின்னா அந்த திட்டத்துக்கு டெண்டருக்கு வருவாங்க, டெண்டர்காரங்க வருவாங்க, எடுப்பாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, ஆட்சியாளர்கள் கடந்த ஆட்சியில் கூட, அதிமுக ஆட்சியில் கூட, சரி ஓகே உன் திட்டத்தை இது பண்ணு அப்படின்னு சொல்லிடுவாங்க. கடைசியாக தான் கமிஷன்கள் பேசப்படும். ஆனால் இன்றைய ஆட்சியில் எப்படின்னா, எவன் கூட கொடுக்குறானோ அவனுக்கு அந்த டெண்டர் கமிஷனை முன்னாடியே கொடுத்துடணும். கொடுத்ததுக்கு பிறகு தான் இப்போ இடத்துக்குள்ளே இறங்க முடியும். அந்த லெவலுக்கு இன்றைக்கி வந்து பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது தொகுப்பு வீடுகள் கட்டுவதற்காக நான் கேட்குறேன், அந்த வீட்டில் யார் குப்பத்துக்காரன் போய் வாழ போகிறானா? ஏழைகள் வாழப்போகுதா? அன்றாடங்காட்சிகள் வாழ போகிறாங்களா? மார்வாடிகளையும் சேட்டுகளையும் கொண்டாந்து வைக்கிறதுக்கு பிரமாண்டப்படுத்தி ஒரு வீடு கிட்டத்தட்ட மூணு கோடிக்கு விற்க போகிறான். ரெண்டாயிரம் கோடிக்கு கட்டி ஆயிரத்தி இரநூத்தம்பது வீடுனா என்னாச்சு? ரெண்டாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடிக்கிட்ட சம்பாதிக்கிறதுக்கான வேலையை இப்போவே தொடங்கிட்டானுங்க அவங்க. அப்படி என்றால் சதுப்பு நிலத்தை கூட இவங்க விடலைன்னு சொன்னால் வேற எதை இவங்க விட போகிறாங்க? பல்லாவரம் மலையை கூட இடிச்சிருவான் தெரியுமா உங்களுக்கு? விடமாட்டானுங்க காலப்போக்கில். எங்கேயாவது இராணுவ பகுதி இடங்கள் ம க கருவக்காடு மாதிரி மண்டி போயிருக்கு, ஏர்போர்ட்டுக்கு முன்னாடி கிடக்கிற இடமெல்லாம் வந்து எப்போ ஆட்டை போட்டு முடிக்க போகிறாங்கன்னு தெரியல. அவங்க பொழப்பாவே வைத்திருக்கிறார்கள் இவர்கள். அப்போ இன்றைக்கி சதுப்பு நிலம் கையை மீறி போய் கொண்டிருக்கிறது. இதையும் அறப்போர் இயக்கம்தான் இன்னைக்கு வெளியிட்டு இந்த ஆட்சியினுடைய அவல நிலையை, இந்த அமைச்சரினுடைய கேவலமான செயற்பாடுகளை தோலுரிச்சிருக்கு.
இது போன்ற நிலங்களை எல்லாம் கையகப்படுத்தும் பொழுது பருவமழை காலங்கள்ல தண்ணீர் தேங்கி ம வெள்ளம் வரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நிலையில வந்து வடகிழக்கு பருவமழை ஆரம்பமாகியிருக்கு. இதுல அது தொடங்க தொடங்க கூட இல்லை அது முழுமையா. அதற்கே சென்னை ஸ்தம்பித்த நிலையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இன்னும் நான்காயிரம் கோடி எங்க அந்த சாலை வடிகால் பணிகளுக்காக ஒதுக்கப்பட்ட நான்காயிரம் கோடி எங்கன்ற அந்த ஒரு கேள்வி இந்த நான்கு ஆண்டுகளா ஒவ்வொரு வருஷம் பருவமழை வரும்பொழுதும் மக்கள் மத்தியில எழுப்பப்படுது. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
ஏற்கனவே வந்து மரியாதைக்குரிய மேயர் அவர்களும் கே நேரு அவர்களும் மாறி மாறி அதுக்கப்புறம் சேகர்பாபு போன்றவர்கள்லாம் வருஷத்துக்கு ஒருத்தர் பேசிடுவாங்க, நலத்திட்டங்கள் மிகச்சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது, நாலாயிரம் கோடி திட்டம் அப்படின்னு முதலாம் ஆண்டு பேசினாங்க. ரெண்டாவது ஆண்டு பேசினாங்க, பாதி திட்டங்கள் நிறைவேறிவிட்டது, இனிமேல் மழைநீர் தே தேங்குவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு ரெண்டு ரெண்டாவது கட்டத்தில் பேசினாங்க. மூணாவது கட்டத்தில் என்ன சொன்னாங்கன்னா, எல்லாம் இணைக்கப்பட்டு விட்டது, மழை பெய்ந்த அரை மணி நேரத்தில் தண்ணி அனைத்தும் வெளியேறிடும் சொன்னாங்க மூணாவது திட்டத்தில். இப்போ நாலாவது வருஷத்தில் என்ன சொன்னாங்கன்னா, முழுமையாக நிறைவேறி கொண்டிருக்கிறது, ஆகையால் நகர்ப்புறங்களில் இனிமேல் எவ்வளவு மழை பெய்தாலும் ஒரு மணி நேரத்தில் அந்த தண்ணீர்கள் வீணா க உள்ளே ஓடிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இப்போ பேஞ்சிருக்கிற இந்த மழை வந்து பெரிய புயல் தாக்கமோ வலுவான வலுவான மழையோ கிடையாது, ஒரு தொடக்கம்தான்.
ஒரு தொடக்கம் தான் அது.
இந்த தொடக்கத்திலேயே நீங்கள் இப்போ இந்த சாலைகள்லாம் பார்த்தீங்கன்னா, வியாசர்பாடி சாலை, அண்ணா நகர் சாலை, வேளச்சேரி சாலை, பள்ளிக்கரணை, மதுரவாயல் பெருஞ்சாலை, ஏன் அண்ணா சாலை கூட இன்றைக்கி அப்படியே கர்ப்பிணி பெண்கள்லாம் மருத்துவமனைக்கு போக வேண்டாம், காரில் ஏற்றிட்டு போனாவே காருக்குள்ளேயே குழந்தை பிறந்துடும்.
மதுரவாயல் பகுதிகள்,
இந்த பள்ளங்கள் மருத்துவ மருத்துவர்களாக வேலை செஞ்சிடும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு புள்ள தூங்கலைன்னு சொன்னால் அந்த காருக்குள்ளே வச்சு தூக்கிட்டு போனீங்கன்னா தாளாட்டிக்கிட்டே போயிடும் அந்த வண்டியை. அந்த அளவுக்கு பள்ளமேடுகள் இன்றைக்கி உருவாயிருக்கு. எதனால் தெரியுமா சொல்லுங்கள்?
தார் சாலைகள் அமைக்கிறதுலயும் ஊழல் நடந்திருக்கு.
ஆ இதே தான். என்னென்னா முறையான சாலை திட்டத்தை இவங்க ஏற்படுத்தலை. பத்து சென்டிமீட்டருக்கு தார் போடணுங்கிறது திட்டம்னு சொல்கிறாங்க. இவன் நாலு சென்டிமீட்டர் போட்டு நக்கிக்கிட்டு போயிடுச்சு நாலாயிரம் கோடி தமிழ்நாட்டில்.
அதை பேர்த்தெடுத்து போடாம அதுலயும் மே மேம்போக்கா போட்டு ஊழல் செய்திருக்காங்க.
இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த உள்துறை செயலாளராக இருக்கும்போது அவர் தான் அந்த திட்டத்தை கொண்டு வந்தார். தார் மேலே தார் போடாதீங்க, அதை வாரி விட்டு போடுங்க அப்படின்னு சொன்னார். சாலைகள் மேலே ஏறிக்கிட்டே இருக்குது, வீடுகள் எல்லாம் பள்ளத்துக்கே போயிட்டு இருக்கு. இப்போ தான் அதை என்ன செய்கிறாங்கன்னா வாரி எடுக்கிறானுங்க அந்த மண்ணை. ஆனால் வாரி எடுத்துக்கிட்டு ஒழுங்கான சாலையை போடுறாங்கன்னா நாலு சென்டிமீட்ரு அளவில் நீங்கள் சாலையை போட்டால் எப்படி இருக்கும்? அது நக்கிக்கிட்டு தான் போகும். இப்போ வந்து நீ முறையாக திட்ட மதிப்பீடு என்ன, அதுக்கு தகுந்த வேலை நடக்கணும்ல. இருபது சதவீதம் வந்து அதிகாரிகளுக்கே வந்து ஊழல் காசு போகுதுன்னு சொன்னால் இப்போ என்ன அதில்? அப்புறம் அரசியல்வாதிகள் முப்பது சதவீதம் எடுப்பான். ஒரு லட்ச ரூபாய் டெண்டர் விட்றான்னா அப்புறம் ஐம்பது லட்சம் ஐம்பதாயிரம் வந்து இப்படி ஊழலுக்கு போச்சுன்னா ஐம்பதாயிரத்தில் என்ன சாலை போட முடியும்? டெண்டர்காரன் என்ன பண்ணுவான்? கொடுக்குற காசில் போட்டுவிட்டு அவன் பாட்டுக்கு அவனுக்கு தேவை, அவனுக்கு லாபம் வேணும்ல, அவன் ஒரு பத்து சதவீதம் லாபத்தை எடுத்துருவான். நூறு ரூபா ஒதுக்கி அறுபது ரூபா லஞ்சத்துக்கே போய் நாற்பது ரூபாய்க்கு சாலை போட்டால் அப்புறம் இப்படி தான் இருக்கும். ஆக இவர் இங்கே பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு மதிப்பீடு போட்டாங்க. தொண்ணூறு கோடிக்கு ஒரு கிலோமீட்டரில் பாலம் கட்டலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அது வந்து நூறு கோடியே ஆச்சு ஒரு கிலோமீட்டருக்கு பாலம் அமைத்திருந்துருக்கு. இன்றைக்கி அதே ஒரு கிலோமீட்டர் பாலம் கட்டுவோம் இரநூறு கோடி. எப்படி ஏறிச்சு? ஏதோ பத்து பத்தா ஏறுதுன்னு சொன்னால் விலைவாசி ஏற்றத்தில் ஏறுதுன்னு சொல்லலாம். ஒரே மூச்சில் நூறு கோடி டபுள் மடங்கு ஆயிடுச்சு. அப்படின்னா என்ன தெரியுமில்ல, தொண்ணூறு கோடி திட்டம், நாற்பத்தஞ்சு கோடி வந்து கொள்ளை, நாற்பத்தஞ்சு கோடிக்கு மேம்பாலம் அப்படின்னு தான் ஒரு திட்ட மதிப்பீடை உருவாக்குறாங்கன்னு ஒரு பெரிய சந்தேகம் இப்போ வந்துருச்சுல்ல. நான் சந்தேகத்தை தான் எழுப்புறேன். இப்போ இரநூறு கோடினா நூறு கோடிக்கு பாலத்தை கட்டு, நூறு கோடி ரூபா கமிஷன் அடி. திட்டம் இரநூறு கோடி, உண்மையான செலவு நூறு கோடி. அப்போ இது எப்படி இருக்கும்? அப்போ இன்றைக்கி இருக்கிற சென்னை மேம்பாலங்களில் நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா மரக்கன்றுகள் முளைச்சிருச்சு. மேம்பாலங்களில் சைடில் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை வெட்டுறது கூட ஆள் இல்லை. இன்றைக்கி குருவி எச்சமிட்டு முளைச்சிருக்குது. நிறைய இடத்துல நான் அரச மரம், உதிய மரம்லாம் நான் பார்த்துருக்கேன். மேலே முளைக்குது, அழகாக முளைக்குது. ஆக இனிமேல் மக்கள் தங்கள் உயிரை தாங்களே பாதுகாத்து கொள்ள வேண்டிய துர்வாக்கிய நிலை தான் தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது என்றால், ஊழலில் தெளித்தவர்கள், ஊழலில் திகைத்தவர்கள் கோடி கோடியாக கொள்ளையடிப்பதை குறிக்கோளாக மட்டுமே வைத்துக்கொண்டு என்னென்ன துறை இருக்கோ எல்லாத்துலையும் நான் ஆரம்பத்தில் உங்கள்கிட்ட சொன்னேன்னு நினைக்கிறேன். மெட்ரோக்கு உள்ளே இருந்து குழையிற மண்ணை எங்கே கொண்டு போகிறான்னு இந்த அரசு எங்களுக்கு பதில் சொல்லணும். ஆக திட்டமிட்டு இந்த மாதிரியான ஒரு அதிபயங்கரமான கொள்ளையை இந்த அரசு தொடர்ச்சியாக நடை நடத்தி கொண்டிருக்கிறது என்றால், அனைத்து திட்டங்களும் இங்கே தேக்க நிலை, அனைத்து திட்டங்களும் அதாவது திராவிட மாடலா முழுக்க முழுக்க ஃபெயிலியர். இதில் டூ பாயிண்ட் ஜீரோன்னா என்ன தெரியுமா உங்களுக்கு?
அது இன்னும் மேம்பட்ட திட்டம்.
ஆ முப்பத்தி நாலு ஆணவ படுகொலைன்னா அறுபத்தெட்டு ஆக்கிடுவோம். Two point zero. மூணு நீர்த்தேக்க தொட்டியில் மலத்தை கரைஞ்சி மக்களை குடிக்க வச்சோம்னா அடுத்து ஆறாகும். ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு படுகொலைன்னா கணக்கு பண்ணிக்கோங்க, பதினாலாயிரம் படுகொலைகள் அடுத்து நடக்கும். அதைத்தான் டூ பாயிண்ட் ஜீரோன்னு முதலமைச்சர் சொல்கிறார். ஆக இந்த மண் நாசகர மண்ணாக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது, கேவலமாக அருவருக்கத்தை. இப்போ நாலாயிரம் கோடி திட்டத்தை உண்மையிலே வழக்கு போடணுங்கிறேன் இவங்க மேலெல்லாம். நாலாயிரம் கோடி எங்கே? இன்றைக்கி நீங்கள் வியாசர்பாடி வடசென்னை பக்கம் போயிருக்கிறீங்களா? பெரம்பூர் பக்கம் போயிருக்கிறீங்களா? மாட்டுத்தொட்டி போயிருக்கிறீங்களா? மாட்டுத்தொட்டி போங்க, பேருந்துலேயே போக முடியாது, அந்த அளவுக்கு வாடை அடிக்கும். சாக்கடைகள் தேங்கி நிற்கிது, தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது மாட்டுத்தொட்டியில். அங்கே பணியாற்றக்கூடிய ஆயிரக்கணக்கான ஒரு மூக்கை பிடிச்சிட்டு ஒவ்வொரு நாளும் நோய்வாய்ப்பட்டு தான் அங்கே வேலை பார்க்குறாங்க அன்றாடங்காட்சி மக்கள், அதுவும் சேரி மக்கள். இந்த அரசு திட்டமிட்டு இந்த மக்களை வஞ்சிக்கிறது, ஊழலில் திகைத்து போய் கிடக்கிறது என்பதற்கு சான்று பல்வேறு சான்றுகளாக நாம் பார்க்க முடியும்.
தமிழகத்தில் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஊழல் மலிந்த திமுக ஆட்சி குறித்த பல தகவல்களை நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.